இந்த ஸ்கீமோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது கிராமங்களில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 100 நாள், ஒரு நபருக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு போது 100 நாளைக்கு அந்த குடும்பத்துக்கும் சம்பளத்தை கொடுக்குது. அப்ப இது கிராமப்புற ஏழ்மையை பெரிய லெவல்ல குறைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய சாதனமாக பார்க்கப்பட்டுச்சு. இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை, அந்த வேலை வாய்ப்பு திட்டத்தை அமல்படுத்த வேண்டிய கடமை மாநிலங்கள் வேலைகள்லாம் சொல்லுவோம். அதை எடுத்து அந்த பணத்தை, அதற்கான அந்த கூலியை கொடுக்க வேண்டிய அந்த கடமை, அந்த பாரம் மத்திய அரசின் மேல் இருந்தது. ஒரு ஸ்கீம் கொண்டு வரீங்க, எப்பா இந்த ஸ்கீமுக்கு ஒரு 1000 ரூபாய் செலவழிக்கணும்பா அப்படின்னு கொடுத்துட்டு நான் 1000 ரூபாய் கொடுக்க மாட்டேன்னா அந்த ஸ்கீம் எப்படி நடக்கும்? நடக்காது. அப்ப என்ன ஆகும்? காலப்போக்கில் அந்த ஸ்கீமு மெது மெதுவா மண்மூடி போய்விடும். கிராமப்புறத்தில் வேலை வாய்ப்புக்காக கையேந்தி நிற்பவர்கள் பெரும்பாலும் தலித்துகளும் மிகவும் பிற்படுத்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். அவங்க நாளைக்கு இந்த ஸ்கீம் போச்சுன்னா அவங்க தான் பாதிக்கப்பட போறாங்க. பிஜேபி அவர்கள் RSS ஆதரிக்கின்ற அந்த உயர் சாதி கூட்டம் இதுல பெருசா பாதிக்கப்பட போறது இல்லை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to Unmaiyum Poimaiyum. உலகத்திலேயே மிகப்பெரிய கேரண்டீட் வேலைவாய்ப்பு திட்டம்னு சொல்லப்படுற MNREGA அப்படிங்கறதா இன்றைக்கு சர்ச்சைக்குள்ளான ஒரு விஷயமா மாறி இருக்கு. என்ன இந்த MNREGA? Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act, அதுதான் இந்த MNREGA. தமிழ்ல நம்ம சொல்லணும்னா கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம். இந்த திட்டத்தோட முக்கியத்துவம் என்ன? கிராமப்புறத்துல புறங்கள்ல இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள ஒரு நபருக்கு கேரண்டி, அதாவது அரசாங்கத்தால் உத்தரவாதம் கொடுக்கப்பட்ட 100 நாள் வேலை வாய்ப்பு உண்டு. அதுக்கான சம்பளத்தை அரசாங்கம் கொடுத்துரும். இந்த 100 நாள்ல அந்த குடும்பத்தில் உள்ள நபர்களை வைத்து, அந்த மக்களை வைத்து அரசாங்கம் கிராமப்புறம் உள்ள பணிகள் எல்லாம் செவ்வனை செய்து கிராமப்புறங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, டிரைனேஜ், இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ், அப்புறம் நீர் வரத்து, இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் செஞ்சுக்குவாங்க. இதுதான் இந்த MNREGA அப்படிங்கிற இந்த ஸ்கீமோட ஒரு திட்டம். இது நீங்க பாத்தீங்கன்னா கிராமப்புறத்துல நம்ம என்னதான் சொன்னாலும் வெளியிருந்து பார்க்க பச்சை பசேர் என்று இருந்தாலும் பெருவாரியான மக்கள் கிராமப்புறத்திலையும் விவசாயிகள் கூலிகளாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு விவசாயம் இல்லாத காலத்தில் அவர்களுக்கு வேற வேலை வாய்ப்பே கிடையாது. அதன் கான்சிக்வன்சியல் சொல்லுவாங்க. அதன் விளைவாக விவசாய முதலாளிகளும் அவங்க எக்ஸ்பிளாய்ட் தான் பண்ணாங்க, அவர்களை சுரண்ட தான் செய்தார்கள் தான் இதுவரைக்கும் இந்தியாவில் உள்ள ஒரு வரலாறு. அப்ப 2004 காங்கிரஸ் கவர்மெண்ட், UPA government வரும்போது அவர்கள் கம்யூனிஸ்டுகளோட ஆதரவோட தான் வந்தாங்க. இந்த வரலாறு நம்ம பின்னால பார்க்கும்போது கம்யூனிஸ்ட் கட்சி வெளியிலிருந்து காங்கிரசுக்கு ஆதரவு கொடுப்பதற்கு முன்வைத்த ஒரு சரத்தா தான் இந்த மன்ரேகாவை சொல்றாங்க. அதையும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம காங்கிரஸும் ஏத்துக்கிட்டு அப்படி இம்ப்ளிமெண்ட் 2005 இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டதுதான் இந்த MNREGA. அதுக்கு ஆரம்பத்துல வந்து பேர் வைக்கல, National Rural Employment Guarantee Act தான் வச்சிருந்தாங்க. பின்பு இந்த தேசத்தின் தேச தந்தையான மகாத்மா காந்தியோட பேரை வச்சு மன்ரேகான்னு அதை மாத்திடுறாங்க. அப்போ இந்த ஸ்கீமோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது கிராமங்களில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 100 நாள், ஒரு நபருக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு போது 100 நாளைக்கு அந்த குடும்பத்துக்கும் சம்பளத்தை கொடுக்குது. அப்ப இது கிராமப்புற ஏழ்மையை பெரிய லெவல்ல குறைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய சாதனமாக பார்க்கப்பட்டுச்சு. உலகமே அன்றைக்கு திரும்ப பார்க்கப்பட்ட வச்சு ஒரு ஆக்ட். அந்த ஆக்ட் அன்றை கொண்டு வந்து அந்த யூபி அரசுங்கிறது, அந்த யூபி அரசு நம்ம பாராட்டி தான். பின்னால கம்யூனிஸ்டுகள் இருந்தாலும் அது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம உடனே எடுத்துக்கிட்டு அதை அமுல்படுத்தி அதை ஆட்சி அதை கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வந்து அன்றைய யூபி அரசு தான். அப்ப இந்த திட்டத்தினால கிராமப்புற ஏழ்மை பெரிய அளவுல குறைஞ்சதுங்கிறது ஒரு மிக முக்கியம், மிக உண்மையான ஒரு விஷயம் தான். அதை யாரும் மறுக்க முடியாது. இந்த ஸ்கீம் படி என்னன்னா, இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை, அந்த வேலை வாய்ப்பு திட்டத்தை அமல்படுத்த வேண்டிய கடமை மாநிலங்கள் வேலைகள்லாம் சொல்லுவோம். அதை எடுத்து அந்த பணத்தை, அதற்கான அந்த கூலியை கொடுக்க வேண்டிய அந்த கடமை, அந்த பாரம் மத்திய அரசின் மேல் இருந்தது. 100 ரூபா கூலினா 100 ரூபா கூலியும் மத்திய அரசு தான் கொடுக்கும். எல்லாருக்கும் அப்படி மத்திய அரசு போய் எழுச்சி கிடையாது. மத்திய அரசுக்கு வருவாய் வழிகள் வந்து நிறைய ஜாஸ்தியா இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். மத்திய அரசோட வருவாய் வரிகள் ஜாஸ்தியா இருக்கு. கிட்டத்தட்ட எல்லா வரியுமே அங்க போய் தான், அங்க இருந்து தான் ஸ்டேட்டுக்கு வருது. அப்போ நிறைய சம்பாதிக்கிற மத்திய அரசு தான் தன் மக்களோட நாடு முழுசும் உள்ள இந்த ஸ்கீமுக்கு, ஏன்னா இது ஒரு ஸ்டேட்ல மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ற ஸ்கீம் இல்ல, நாடு முழுசும் இம்ப்ளிமெண்ட் பண்ற ஸ்கீமுக்கு முழு பணத்தையும் மத்திய அரசு தான் கொடுக்குங்கிறது அன்றைய யூபி அரசு ஏற்றுக்கொண்டு நான் என் மக்களுக்கு செய்வேன்னு சொல்லி அந்த 100 நாள் திட்டத்தை, இந்த மன்ரேகாவை அமல்படுத்தினாங்க. அப்ப இப்ப இருக்கிற பிஜேபி அரசுக்கு அந்த திட்டம் இது வரைக்கும் அவங்க 2014 ஆட்சியில வந்து இன்ன வரைக்கும் அவங்க நடத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. மெது மெதுவா அவங்க வேலை வாய்ப்பை குறைச்சாங்கன்னு அவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. நீங்க நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இந்த MNREGA அப்படிங்கிறது விவசாய கூலிகள் அப்படிங்கிற நிலைமையில இருந்தவங்களுக்கு ஒரு எம்பவர்மெண்ட், அவர்களை ஒரு கொஞ்சம் விடுதலை கொடுக்குற ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. நிறைய பேர் திட்டம் சோம்பேறித்தனமா பண்ணிட்டு காசை வாங்கிட்டு போயிடறான், அதை பண்ணிடுறான், அதுல விவசாய கூலிகள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, விவசாயத்தோட விலை கூடியது எல்லாம் சொன்னாலும் அந்த கூலிகளுக்கு விவசாயம் இல்லாத காலத்திலும் ஒரு 100 நாள் சம்பளம் கிடைக்குதுங்கிறது அவங்க குடும்பத்திற்கு ஒரு பெரிய இதா இருந்துச்சு. கிராமிய வறுமைன்னு சொல்லுவாங்களே, வில்லேஜ் பாவர்ட்டி, rural poverty, அதை குறைக்கிறதுக்கு ஒரு பெரிய வழியா இருந்துச்சு. இப்ப இந்த பிஜேபி அரசு 2014 ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இதோட ஃபண்ட்ஸை கொஞ்சம் கொஞ்சமா போக போக குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு அவங்க மேல உண்டு. அப்ப இந்த கிராமப்புற வேலை வாய்ப்பா மட்டும் பார்க்காம இது ஒரு எம்பவர்மெண்ட் மட்டும் சொல்லாம இந்தியாவில் வேரூன்றி இருக்கின்ற சாதிய கொடுமையை ஒரு அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா கூட நீங்க இதை பார்க்கலாம். ஏன்னா நிலம் இல்லாதவர்கள் அப்படிங்கிறவங்க பெரும்பாலும் தலித் சமுதாயத்திலும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு திட்டமா தான் இதை வந்து சமூக ஆர்வலர்கள் பார்த்தாங்க. அப்ப அதுக்குள்ள ஃபண்ட்ஸை குறைக்காதீங்க, இது இந்தியாவோட சாதிய கொடுமையும் கூட்டும் அப்படின்னு ஒரு எதிர்ப்பு குரல் தெரிவிச்சவங்க உண்டு. இந்த சூழ்நிலையில தான் இப்போ இந்த பிஜேபி கவர்மெண்ட் இந்த பேரை மன்ரேகால இருந்து மாத்தி VBG Ramji அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இதுக்கு அது என்ன எக்ஸ்பென்ஸ் சொன்னீங்கன்னா, Viksit Bharat Gramin Rozgar Ajeevika Mission Guarantee Act, அதான் VBG Ramji. சரி, இந்த பேர் மாத்துனது வந்து ஒரு பெரிய சர்ச்சையா வெடிச்சிருக்கு. ஏன்னா மகாத்மா காந்திங்கிற ஒரு தேச தலைவர் பேர்ல இருந்த பேரை நீங்க எதற்கு மாத்தணும்? நீங்களா தொடங்கி ஒரு புது ஸ்கீமுக்கு நீங்க பேர் வச்சாலும் பரவாயில்ல, எல்லா விஷயத்தையும் அடுத்தவன் செஞ்ச விஷயத்த பொட்டு வச்சு பூ முடிச்சு பேர் மாத்துறது இந்த பிஜேபி அரசு பெருசுன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப இது நீங்க தொடங்கின ஸ்கீமே இல்லையே, அதை தொடங்கினதே நாங்க, அதுவும் தேசத்தந்தையோட பேரை வச்சிருக்கோமோ, நீங்க எதுக்கு மாத்தணும்னு ஒரு சர்ச்சை வெடிக்குது. இப்ப அது இஷ்யூ கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் தேசத்தந்தையோட பேரை மாத்துறது தவறு சரிங்க ரெண்டாவது விஷயம். என்ன பொறுத்த வரைக்கும் தவறுன்னு நான் சொன்னால் நீங்க சரின்னு வாதாடலாம். ஆனா ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்க ஒரு விஷயத்துல தேவையில்லாம பேரை மாத்தணும் அவசியம் கிடையாது. ஏன்னா அது உங்க it is not your brain child, it's brain child of UPA government. இது என்டிஏ அரசின் குழந்தை இல்ல, இது யூபிஏ அரசின் குழந்தை. அப்ப அந்த பேர் அதிலே இருந்துட்டு போட்டோம். அது மகாத்மா காந்திங்கிறது எந்த கட்சிக்கு சொந்தமானவரும் தேசத்தின் தந்தைங்கிறது அவர் பேர் எந்த கான்ட்ரவர்சியும் கிடையாது. நீங்க இது வரைக்கும் நேரு இந்திரா காந்தின்னு சொல்றீங்க, ஓகே, அவர் கட்சியோட பிரைம் மினிஸ்டரா இருந்தாங்க, அவங்க கட்சியோட சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னு நீங்க சொல்லலாம். அவர் இறந்து போய் 1964 இறந்து போயிட்டாரு. ஆனா என்ன பிரச்சனை கேட்டா இன்னைக்கு நீங்க நேரு தான் சொல்றீங்க, அது வேற விஷயம். அப்ப இந்த மன்ரேகாங்கிற பேர் மாத்துனதோடு இல்லாம ஒரு சரத்துக்கள் நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்ப என்ன, இதுல நீங்க வெளியில இருந்து பார்க்கும்போது பாலிஸ்டா நிறைய விஷயங்கள் அழகா சொல்ற மாதிரி இருக்கும். 100 நாள்ல இருந்து இப்ப 125 நாள் கேரண்டி தான் வேலை தர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதோட இன்னொன்னு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பணமும் ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்ணிடுவோம், டிலே எல்லாம் ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சொன்னோம் அப்ப அட்டே எங்க அப்பா பாருங்க பிஜேபி அரசுக்கு வரே வா வரே வா அப்படின்றீங்க. இந்த விஷயத்துல நீங்க இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், இந்த MNREGA ஸ்கீம்ல 100% பணத்தையும் யார் கொடுத்துட்டு இருந்தா? மத்திய அரசு கொடுத்துட்டு இருந்துச்சு. இப்ப என்ன பண்றாங்க, நாங்க 60% தான் பணம் தருவோம், 100% தர மாட்டோம், மீதி 4% ஸ்டேட் என்ன மாதிரி நீங்க பாத்துக்க உங்க பொறுப்பு அப்படின்ட்டு போறாங்க. அப்ப பூ முடிச்சு பேர் வச்சுட்டு அதோட செயல்பாட்டுக்குள்ள பணத்தை கொடுக்கும்போது மட்டும் நீங்க பின்னால போயிருவீங்க. எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம் நீங்க யோசிச்சு பாருங்க. 100 நாள் வேலைவாய்ப்பு 120 நாள் கூட்டிட்டு காசை நீ கொடுத்துருன்னா, ஏன்னா நான் செலவழிக்கிறதுக்கு நீ எதுக்குடா கூட்டணும்னு கேட்கிற ஒரு நியாயமான விஷயம் தான். இப்ப நீங்க மாநிலம் கொடுக்கவே கூடாது. ஏன் கூடாதுன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். 2004 அந்த வேலை வாய்ப்பு திட்டம் வரும்போது ஜிஎஸ்டி கிடையாது. தமிழகம் போன்ற மாநிலங்களுக்கு வருமானம் இருந்துச்சு. இன்னைக்கு எல்லா வருமானத்தையும் சென்டர் எனக்கு கொடு எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. எந்த மாநிலங்களுக்கு வருமானம் கிடையாது. எல்லா வருமானத்தையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வச்சிருக்கு. மாநிலங்களால் வரி விதிக்க முடியவில்லை. எல்லா வரி விதிப்பும் சென்டர் தான் பண்ணுது. மாநிலங்களுக்கு எங்க வருமானம்? அப்ப நீங்க நல்லா அதுக்கு பின்னால் இருக்கிற பாலிடிக்ஸை புரிஞ்சுக்கணும். 60-40 60-40னா மாநிலங்களால் 40% காசை கொடுக்க முடியாது. அப்ப மாநிலங்கள் என்ன செய்யும்? தான் செய்யக்கூடிய வேலையை குறைச்சிதான் ஆகணும். ஏன்னா அவன்கிட்ட காசு கிடையாது இல்லையா? எப்ப என்ன 100 ரூபா தான் இருக்கு, நான் 500 ரூபா கொடுத்து எங்க இருந்து கொடுப்பேன்? அப்ப 100 ரூபாய்க்கு தான் வேலை செய்வேன்னா, கிராமப்புற மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய இந்த வேலையோட காலம் குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்ப என்ன பண்ணுவாங்க? இப்போ எல்லாரும் கேட்கறாங்க இல்லையா, MNREGA ஒழுங்கா நடத்து ஒழுங்கா நடத்துன்னு கேட்கிற மாநில அரசுகள் கூட வேற வழி இல்லாம என்னால 40 ரூபா கொடுக்க முடியலையே, நீ எனக்கு தந்தா தானே நான் கொடுப்பேன்னு மன்ரேகாங்கிற அந்த ப்ரோக்ராம், rural employment guarantee ஆக்ட்ங்கிற அந்த ப்ரோக்ராம் மண்ணோட மண்ணா போயிரும், காலப்போக்குல மெதுவா மறைஞ்சு போயிரும். அதற்கான மறைமுகமான முதுகில் குத்துற வேலை தான் இது. 120 நாள் கூட்டிட்டாங்கிற கணக்கு கிடையாது. 120 நாளுக்கு நீ காசு கொடுக்கணும், உன்னோட கடமை.
ஒண்ணு என்னப்பா தமிழ்நாடு எப்போது இப்படிதான் கிடையாது. இன்றைய பிரதமராக இருக்கிற நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள் அந்த குஜராத்தோட சிஎம் அவர் ஜிஎஸ்டி எதுக்குத்தான் செஞ்சாரு, ஆதரிச்சான்னு சொல்லுங்க பாப்போம் அவரை. அப்ப பாதிக்கப்பட்ட மாநிலங்களை இவங்க எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, அதற்குள்ள எந்த சப்போர்ட்டும் கொடுக்கலன்னா அப்ப என்ன ஆகும்? அந்த ஸ்கீம், ஒரு ஸ்கீம் கொண்டு வரீங்க, எப்பா இந்த ஸ்கீமுக்கு 1000 ரூபாய் செலவழிக்கணும்பா அப்படின்னு கொடுத்துட்டு நான் 1000 ரூபாய் கொடுக்க மாட்டேன்னா அந்த ஸ்கீம் எப்படி நடக்கும்? நடக்காது. அப்ப என்ன ஆகும்? காலப்போக்கில் அந்த ஸ்கீமு மெது மெதுவா மண்மூடி போய்விடும். அப்போ இது கிராமப்புற வேலை வாய்ப்பு மட்டும் இல்ல, இது ஒரு மனுவாதி சமுதாயத்தை தான் கிரியேட் பண்ணும், நம்ம முன்னால கொண்டு வந்து நிறுத்துங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. கிராமப்புறத்துல இன்றைக்கு நான் சேலஞ்ச் பண்ணி ஒரு விஷயம் சொல்றேன், இன்றைக்கும் நீங்கள் வசதிகள் குறைந்த, சானிடேஷனே இல்லாத, சுகாதாரமே இல்லாத சேரிகள் நீங்க சொல்ற இடங்கள்ல போய் பாருங்க, யார் வசிக்கின்றார்கள்? பெரும்பாலும் தலித் மக்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட, பெரும்பாலும் கிட்டத்தட்ட full and full of Dalit மக்கள் தான், கொஞ்சம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் வசிக்கிறாங்க. அப்ப கிராமப்புறங்களையும் கூலிகளா இருக்கிறவங்க இவங்க தான். அப்ப இவங்களுக்குள்ள ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நீங்க க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அவன் உங்களுக்கு அடிமையாக மாறிவிடுவான் என்று அந்த மனுவாதி தத்துவம் தான் தலைவிரிச்சு நிற்கும். அதைத்தான் இந்த விஷயத்துல அவங்க பண்றாங்க. மாநில அரசுகள் கொள்கை ஒன்றாக இருந்தாலும் பணம் இருந்தா தான் அவன் கொடுக்க முடியும். எல்லாத்தையும் நீ வாங்கி ஓம்ப ஜோபியில சொல்லிட்டேன்னா மாநில அரசுக்கு எங்க காசு இருக்கும்? காசு இருக்காது. அப்ப என்ன பண்ண முடியும்? மெது மெதுவா அந்த ஸ்கீம் குறைஞ்சு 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 மண்ணோட மண்ணா போயிரும். இதுதான் இந்த ஸ்கீம் இப்போதைக்கு இந்த கொண்டு வந்திருக்க இந்த விஷயத்துக்கு பின்னால் உள்ள விஷமமான திட்டம், நீங்க புரிஞ்சுக்கணும். அதுல இன்னொரு விஷயம் இருக்கு. தமிழ்நாடு மாதிரி வளர்ந்த மாநிலங்க இன்னும் அவங்க ஃபண்ட்ஸை குறைப்பாங்கன்னு ஒரு பேச்சு வேற இருக்கு. நீங்க கஷ்டப்பட்டு போராடி முட்டி மோதி நீங்க வளர்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபண்ட்ஸை குறைப்பாங்க. இது நல்லா இருக்குல்ல? எங்கிட்ட இருந்து வர்ற காசு அதே காசு தான் நீ வாங்கிக்கிருவ. எல்லாத்தையும் 10 ரூபா வந்துடும், 10 ரூபாய் நீ ஏட்டி வாங்கிக்குவ. ஐயாப்பா நீ வளர்ந்துட்டப்பா பரவாயில்லப்பா சபாஷ், உனக்கு நான் 2 ரூபா திருப்பி தரேன், நீ தரமாட்டேன். எனக்கு திருப்பி கொடுக்குற காசு அவனுக்கு 10 ரூபா கொடுத்தா எனக்கு 2 ரூபா தான் கொடுப்பேன். ஏன்னா நான் வளர்ந்துட்டேனா. ஆனால் நான் வளர்ந்ததுக்கு பாவமாக எல்லாத்துக்கும் கொடுக்குறோம், எனக்கு காசும் கம்மியா கொடுப்பேன், எல்லா மக்களுக்கும் சேர்றதோட என் மக்களுக்கு நீ குறைவு செய்வேன்னா அப்ப என்ன அர்த்தம் இருக்கு? இந்த நாட்டுல சமத்துவங்கிறது என்ன இருக்கு? இந்த மன்ரேகாங்கிறத வந்து நீங்க இப்ப புரிஞ்சுக்கணும். இப்ப அந்த பேரை மாத்திருக்காங்க இல்லையா, அந்த பேரை மட்டும் மாத்தினது இல்ல, அதற்கு பின்னால இருக்கிற அந்த லார்ஜர் மனுவாதி இன்செப்ட, அந்த மனு தர்ம கூட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கிராமப்புறத்தில் வேலை வாய்ப்புக்காக கையேந்தி நிற்பவர்கள் பெரும்பாலும் தலித்துகளும் மிகவும் பிற்படுத்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். அவங்க நாளைக்கு இந்த ஸ்கீம் போச்சு அவங்க தான் பாதிக்கப்பட போறாங்க. பிஜேபி அவர்கள் RSS ஆதரிக்கின்ற அந்த உயர் சாதி கூட்டம் இதுல பெருசா பாதிக்கப்பட போறது இல்லை. பாதிக்கப்பட போறது தலித்துகளும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் தான். அதனால இந்த ஸ்கீமை நேரா எடுக்காம மறைமுகமா காலப்போக்குல மண்ணோட மண்ணா போகக்கூடிய ஒரு சூழ்ச்சி தான் இன்றைக்கு. இதுல 60% ஃபண்ட் தான் நான் கொடுப்பேன், 40% ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும்னு சொல்றது. எங்க இருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கும்? ஸ்டேட் கவர்மெண்ட் தான் எதுக்குமே காசு இல்லை, எல்லாத்தையுமே நீ தான் வாங்கி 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 பாக்கெட்ல போட்டுக்கிறிய. அப்ப பாக்கெட்ல போட்ட ஸ்டேட் கவர்மெண்ட் ஏது காசு இருக்கும்? அப்ப ஸ்டேட் கவர்மெண்டால கொடுக்க முடியாது. அப்ப அது ஒரு நேச்சுரல் கான்சிக்வன்ஸ், கராலரின்னு சொல்லுவாங்க. அப்போ இயல்பாக அதுல இருந்து என்ன விளையும்? இந்த ஸ்கீமையே மெது மெதுவா காலப்போக்குல பேரளவு வச்சு க்ளோஸ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனுக்கு வந்துரும். அப்ப இதன் மூலம் வேலை வாய்ப்பில் பயனடைந்து கொண்டு தங்கள் வறுமையிலிருந்து வெளியே வந்த தலித் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட கிராமிய மக்களுக்கு இது ஒரு பேரிடியாக தலை இழக்கும்.
இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் என்றைக்குமே நடக்கும்போது நேராக அதை பார்த்துட்டா இப்ப நடப்பா இப்ப நடப்பா, அங்க வர அவர் 100 ரூபா 125 ரூபாய்க்கு தரியா, உடனே கொடுத்து வரையா, எங்க இருந்து கொடுப்போம் ஒரு கேள்வி வைக்கணும். பின்னால் உள்ள அரசியலை புரிந்து கொள்ளுங்கள். கொடுக்க காசு அப்புறம் என்ன ஆகும்? வேற எவ்வளவு கொஞ்சம் கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிருவாங்க. மாநிலத்துக்கு எங்க வருவாய் இருக்கு கேட்கலாம். மாநிலத்துக்கு 40% போடுறியா, மாநிலத்துக்கு என்ன வருவாய் சோர்ஸ் இருக்கு, உனக்கு என்ன வருவாய் சோர்ஸ் இருக்கு? பெருவாரியான இண்டஸ்ட்ரிகளுக்கு லட்சக்கணக்கான கோடிகளை கடன் நீங்க மன்னிக்கிறீங்க. ஆனா இந்தியாவோட 100 கோடி மக்களுக்கு பெனிஃபிட் ஆகிற இந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு உங்களுக்கு பணம் ஒதுக்க முடியல. அப்போ இதுல இருந்து நீங்க எந்த இன்ட்ரெஸ்டுக்கு நீங்க சர்வ் பண்றீங்க, யாருக்கு நீங்கள் அடிவடிகளா இருக்கிறீங்களோ இதுன்னு தெரியுது. அப்ப கிராமப்புற மக்களை நீங்க என்றைக்குமே ஒரு தனியா பிரிச்சுதான் பாக்குறீங்கன்னு காமிக்குது. மக்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும், இது அவர்கள் உரிமை. அரசாங்கம் செய்து, அரசாங்கம் உங்களுக்கு பிச்சை போடலைங்க, இது உங்களுடைய உரிமை. இந்த நாட்டில் நீங்க இறங்கி வேலை பார்க்கறதுனால அந்த நாடு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நாடு உங்களுக்கு கொடுக்கின்ற ரெக்கக்னிஷன், ஒரு அங்கீகாரம் தான் இது. எனக்காக நீ வேலை பார்க்க, இந்த நாட்டின் குடிமகனா நீ இருந்து இந்த நாட்டுக்கு நீ சேவை செய்யற, அதனால உனக்கு நான் கொடுக்கிற அங்கீகாரம் தான் இந்த 100 நாள் வேலை திட்டம். எவனும் எவனுக்கும் பிச்சை போடல. அதுல தன்னோட பங்கை செய்ய வேண்டிய பங்கு மத்திய அரசுக்கு இருக்கிறது. அது 100% கொடுத்துத்தான் ஆக வேண்டும். கொடுக்கலைன்னா அது கிராமப்புற மக்களுக்கு, கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். மத்திய அரசை நீ பேர வேண்டாம் மாத்திக்கோ, ஆனா தயவு செய்து 100% ஃபண்ட நீ எந்த பேரை வச்சு கொடுத்தாலும் அதுக்கு நீ கொடுக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருக்கின்றது. என் பணத்தை எல்லாம் வாங்கி ஜோபியில போட்டுட்டு நான் பணத்தை வாங்கி போட்டுக்கிடுவேன், செய்ய வேண்டியதை நீ கூட மாநில அரசை காமிக்கிறது ஒரு மிகவும் மக்களை அவமதிக்கின்ற ஒரு செயலாத்தான் நம்ம அதை பார்க்க முடியும். நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? ஜெயராம் ரமேஷ் காங்கிரஸ் ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் அழகா சொல்றாரு. 3 பில் அவர் சொல்றாரு. ஹையர் எஜுகேஷன் பில் இன்னைக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அட்டாமிக் எனர்ஜி பில், மூணாவது இந்த MNREGA பில். இதெல்லாம் குறிப்பாக இந்த MNREGA மத்தெல்லாம் விட்டு தள்ளுங்க, எஜுகேஷன் ரொம்ப முக்கியம், வேற டிஸ்கஷன்ல பார்ப்போம். மன்ரேகாங்கிற கிட்டத்தட்ட 100 கோடி இந்தியர்களுக்கு மேல் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது நீங்க அப்படி பாஸ் பண்ணிட்டு போயிருந்தீங்க. என்ன பண்ணும்? பாராளுமன்றத்துல வச்சு பெரிய லெவல்ல விவாதம் பண்ணணும். பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்புங்க. என்னத்தை புடுங்கிட்டு இருக்கீங்க நீங்க? எங்கெல்லாம் ஒண்ணும் சும்மா கிளிக்கல, சும்மா தான் இருக்கீங்க. இதோட உங்களுக்கு என்னையா வேலை? எல்லாரும் விவாதம் பண்ணுங்க, ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் கேளுங்க, கிராமப்புற மக்களை கேளுங்க, விவசாயிகளை கேளுங்க, எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸையும் கேட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க, அப்பதான் சரியா இருக்கும். இந்த சட்டத்தில் 60% மத்திய அரசு கொடுக்கும், மீதி 40% மாநில அரசு தான் கொடுக்கும் சொல்றது தவறு, தவறு, தவறு. இதுதான் என்னுடைய முடிவு. மீண்டும் சந்திப்போம்.